திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் பெரியசாமி அவர்களே, வரவேற்புரை ஆற்றிருக்கக்கூடிய தாப்பேட்டை நகர செயலாளர் அண்ணன் தக்காளி தங்கராசு அவர்களே, முன்னிலை வைத்திருக்கக்கூடிய திமுகவினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் கே கே ஆர் சேகரன் அவர்களே, இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் ஆப்பிள் கணேசன் அவர்களே, வடக்கு மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் மயில்வாகனன் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் சர்மிளா பிரபாகரன் அவர்களே, எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர் பாலகுமார் அவர்களே, சந்திரமோகன் அவர்களே, ஒன்றிய தலைவர்கள் வீரவிஜயன் சேகர் உள்ளிட்ட கூட்டணி கட்சியில் கலந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்களே, மதிமுகவினுடைய தோழர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தோழர்களே, முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இன்றைய தினம் நாம் எதற்காக கூடியிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா என்பது ஒரு ஜனநாயக பூர்வமான நாடு. இந்த நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் சட்டப்பூர்வமாக எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம், காங்கிரஸ் தலைமையிலான அரசாங்கம், இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்பது கோடி மக்கள் ஒரு ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு தான் வந்து அன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையிலான அரசாங்கத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இடதுசாரிகளுடைய தலைமையில் அறுபத்தி நாலு எம்பிக்கள் அன்றைக்கு இருந்தோம். அப்பொழுது காங்கிரஸ் கிட்ட நாங்க வச்ச ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்தியாவில் எண்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள், எண்பது கோடி மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு தான் உண்றாங்க, அவங்க குறைந்தபட்சம் இன்னொரு வேளை உணவு உண்பதற்கு அவங்களுக்கு ஒரு உத்தரவாதமான ஒரு சட்டப்பூர்வமான வேலையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி எண்பது நாள் எண்பது ரூபாய் கொண்ட நூறு நாள் குட்ட வேலையை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல கொண்டு வந்தோம். இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் இந்தியாவில் நூறு நாள் வேலையை செய்தவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தஞ்சு கோடி பேர். இரண்டாயிரத்தி பதினாலு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய மோடி அரசாங்கம், மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அரசாங்கம், இந்த பதினோரு வருட காலத்தில் இன்றைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி பேர் செய்த வேலையை இன்னைக்கு வெறும் பத்து கோடி பேர் மட்டும்தான் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் கொண்டு வந்த மக்கள் பயன்படக்கூடிய பயன்படக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை இந்த பாசிச பிஜேபி அரசாங்கம் முடக்க நினைக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவுல நூறு நாள் வேலை இன்னைக்கு வந்து பெருமையோடு சொல்றாங்க. நூறு நாள் வேலை திட்டத்தை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு என்ற திட்டத்தை மாற்றி இன்னைக்கு விக்சித் பாரத்ஜி ராம்ஜி என்று ஹிந்தியில பெயரை வைத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு நாள் வேலையை நூத்தி இருபத்தஞ்சு நாள் தரேன்னு சொல்றாங்க. நாமெல்லாம் முட்டாள நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நூறு நாள் வேலை இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி, நமது திருச்சி மாவட்டத்திலும் சரி, நூறு நாள் வேலையோட நிலைமை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷத்துல ஒவ்வொரு பஞ்சாயத்திலையும் ஒவ்வொருவரும் இருபது நாளைக்கு மேல வேலை செய்யல. இதே ஒன்றிய அரசாங்கம் தான் நூறு நாள் வேலைக்கு அவர்கள் நிதியை ஒதுக்க முடியாத பட்சத்துல எப்படி நூத்தி இருபத்தஞ்சு நாள் நிதியை ஒதுக்குவாங்க? ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் அறுபது சதவீதமும் மாநில அரசாங்கம் நாற்பது சதவீதமும் நிதியை ஒதுக்குவேன்னு சொல்றாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் லட்சக்கணக்கான கோடி ரூபாயை இன்றைக்கு தராமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி நூறு நாள் வேலைக்கு மட்டும் நிதியை ஒதுக்குவார்கள்? ஏற்கனவே மாநில கட்சிகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கடல்ல மூழ்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மோடி அரசாங்கம் இன்னைக்கு எங்கெல்லாம் பிஜேபி கட்சி ஆட்சியில் இல்லையோ அந்த மாநிலத்தில் எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும், இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை முடக்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய இடியை வச்சு, இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை வச்சு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் போன்ற அவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய வகையில் இன்னைக்கு மோடி அரசாங்கம் இன்னைக்கு பல மாயாஜால வித்தைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏனைய இருபத்தி ஒன்பது மாநிலத்தில் கேரளா, தமிழ்நாடு இந்த இரண்டு மாநிலத்தில் மட்டும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய இன்னைக்கு அவங்களுடைய ஆட்சி முறை செல்லா காசா போயிருச்சு. ஏன் இதை சொல்றோம்னா, இன்னைக்கு பவர்ஃபுல்லா இந்த ஒன்றிய மோடி அரசாங்கத்தை எதிர்க்கிறது இன்னைக்கு கேரளா நம்பர் ஒன்று என்ற இடத்திலையும், அதே போல தமிழ்நாடும் இன்னைக்கு ஈக்குவலாக இந்த மோடி அரசாங்கத்தை விமர்சிக்கிறார்கள். மக்களுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய அத்தனை திட்டங்களையும் வலுவாக எதிர்க்கிறார்கள். அதனால்தான் இன்னைக்கு பிஜேபியினுடைய இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பார்வையும் தமிழ்நாடும் கேரளாவையும் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஏன் இதை சொல்றோம்னா, இன்னைக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தொழிலாளருக்கு எதிராக இருபத்தி ஒன்பது வகையிலான சட்டங்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியல் அமைப்பில் கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பாசிச பிஜேபி அரசாங்கம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் தனிப்பெரும் கார்ப்பரேட் முதலாளிகள் பத்து பேர் பயன்பெறக்கூடிய வகையில் இருபத்தி ஒன்பது தொகுப்புகளாக இருந்த தொழிலாளர் விரோத சட்டத்தை இன்னைக்கு நான்கு தொகுப்புகளாக மாற்றி எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர உறக்கம், எட்டு மணி நேர ஓய்வு என்ற இருந்த அந்த திட்டத்தை, அந்த சட்டத்தை இன்னைக்கு இந்த மோடி அரசாங்கம் பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்தே தான் ஆக வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் முடக்கி தனிப்பெரும் கார்பரேட்டுகளுக்கு மட்டும் வாழ வைக்கக்கூடிய திட்டங்களை இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வருமே ஆனால் தென்னிந்தியாவில், கேரளாவில், தமிழ்நாட்டில் ஒரு எதிர்ப்பு குரல் இந்தியா முழுவதும் கேட்கக்கூடிய வகையில் செயல்படுத்துவோம். இந்த தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட அறுபது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அறுபதிலையும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கிறது, ஒரே ஒரு தொகுதியை தவிர. இப்படி இன்னைக்கு எப்படியாவது தென்னிந்தியாவில் காலூன்ற வேண்டும் என்ற வகையில் தான் எப்படி பீகாரில் எஸ் ஐ ஆர் மூலமாக இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடித்தார்களோ அதே போல தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் எஸ் ஐ ஆர் பயன்படுத்தி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று மனக்கணக்கிட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை வழிநடத்துகின்ற திமுக இன்றைக்கு அதை தவிடுபொடியாக்கி தமிழ்நாட்டில் உள்ள ஏறக்குறைய அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் இன்றைக்கு தமிழன் என்பது தலை நிமிர்ந்து நிற்பான், தமிழன் என்பது இன்றைக்கு எவனுக்கும் இடம் கொடுக்க மாட்டான், மதத்தையும் ஜாதியையும் வைத்து இங்கு அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு தேர்தல் ஆணையமே அஞ்சக்கூடிய வகையில் இன்றைக்கு வந்து வேலை பார்த்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் இந்த போராட்டம் என்பது ஏதோ அடையாள போராட்டமாக அல்ல, இதுதான் தேர்தலுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முதல் கட்ட போரா முதல் கட்ட ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் ஓட்டு கேட்பதற்காக அல்ல. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நூறு நாள் வேலை செய்யக்கூடிய பயனாளர்கள் தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர்த்தினுடைய வாழ்க்கை முறையை தீர்மானிப்பது இந்த நூறு நாள் வேலை திட்டம். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை இன்றைக்கு இந்த மோடி அரசாங்கம் முடக்க நினைக்கிறது. முடக்க நினைப்பதை ஒருபோதும் தமிழகம் ஏற்காது என்பதை வந்து சுட்டிக்காட்டக்கூடிய வகையில் தான் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான மையங்களில் இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்னு சொன்னா, கடந்த நிதியாண்டில் நூறு நாள் வேலைக்கான பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஏன்னா இந்த நூறு நாள் வேலைக்கு நீங்க குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்குனா தான் ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள் வேலை என்பது குறைஞ்சபட்சம் நூறு நாள் வேலை கிடைக்கும். அரசு நிர்ணயித்துள்ள சட்ட கூலி ரூபாய் முன்னூத்தி முப்பத்தி ஆறு கொடுக்க முடியும். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய நிதியை குறைச்சதுனால இன்னைக்கு முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் இங்க யாருக்காவது கூலி ஏறி இருக்கா? மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் கூலி ஏறணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு இருநூத்தி எண்பதுல இருந்து முன்னூறு ரூபாய் தான் கூலி போடக்கூடிய நிலைமை என்பது இருக்கு. அதற்கு காரணம் ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு தமிழ்நாட்டினுடைய வஞ்சிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை வழிநடத்தக்கூடிய திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற கணக்கில் தான் இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை குறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
போது முடிச்சு சொல்கிறாங்க. பின்னாடிலாம் கவர் போதும், நம்மளால பேசுங்க. பேக்கில் கவர் பண்ணுங்க, எல்லாம் கவர் பண்ணுங்க.
நீ என்னடா நிதி தரது, தமிழ்நாட்டு மக்களோட வரியை.